கூழைப்பூவா? கூழைப்பூ எதுக்கு இருக்கிறீங்க நீங்கள்?
கூழைப்பூ வந்துங்க பொங்கலுக்கு முதலுக்கு காப்பு கட்டுறதுங்கிறது போக்கி பண்டிகை அப்படிங்கிறதுக்கு. இது ஆவாரம் தழை, வேப்பந்தழை மூணையும் வச்சு காப்பு கட்டுவாங்க.
ஆ.
மச்சா நாள் தைப்பொங்கல்.
பொங்கலுக்கு காப்பு கட்டுறதுக்கு உபயோகப்படுற இந்த பூவு
இதாங்க மெயினாக உபயோகப்படுறது.
விவசாயம்லாம் பண்ண முடியாது, காட்டுக்குள்ளே தான் வந்து எங்கேயாவது அறுத்துக்கணும்.
இதெல்லாம் விவசாயம் பண்ணாங்க. மானாவாரியாக வந்து காட்டில் கிடக்குது இந்த மாதிரி வனமாரி காட்டில்.
ம்
இது வந்து நம்ம முள்ளுக்குள்ளே கல்லுக்குள்ளே கை விட்டு பார்த்து பொறிச்சு பொறுமையாக அறுத்து கொண்டு இதோட கூட வந்து ஆவாரம் தழை,
ம் ம் ம்
அதோட வேப்பந்தழை வச்சு தைப்பொங்கல் முதன்னைக்கு காப்பு கட்டு.
ம் ம்.
மக்கா நாள் பொங்கல், பெரும்பொங்கல்.
அதில் ஒரு பொருள் இது கூழைப்பூவு.
கூழைப்பூங்கிறது ஒரு பொருள்.
காப்பு கட்டுறதுக்கு 3 பொருள், அதில் ஒரு பொருள் இது. அது பார்க்க வந்திருக்கீங்க.
அதான் ஒரு பொருள். இது கூழைப்பூ அறுக்க வந்திருக்கிறேங்க. பார்த்துக்கிட்டீங்களா?
யார் யார் வந்திருக்கிறீங்க?
நான், எங்கள் வீட்டுக்காரம்மா, பக்கத்து வீட்டுக்கார பையன், செந்திலுங்கிற பையன், அந்த பையன் வந்திருக்காப்ல.
ம். அங்கே நிற்கிறார் அவரா? ம் ம்.
அந்த பையன்லாம் வந்திருக்காங்க. கூலிக்கு தான் அந்த பையன் அறுக்கிறியா, கூலிக்கு செய்கிற பையன்.
முள்ளுக்காட்டில் வந்து இப்போ அதை அறுத்துட்டு போவீங்க.
ஆமாம்,
இப்போ பொரிச்சிங்களா இருக்கு நிறையாவே.
கொழுப்பு பொறிச்சு வச்சுங்க. இல்லை பாருங்க, அடுத்து கொண்டாந்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம கட்டையாக கட்டி வீட்டில் வண்டி சேர்த்திட்டு ஆவாரந்தலைக்கு போகணும்.
சரி. ஆ.
அடுத்தது
அடுத்தது நீ பொரிச்சாத்தா?
பறிச்சுட்டேங்க.
அடுத்து ஆவாரம் பூக்கு அது எவ்வளோ தூரம் போகணும்?
அது இந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான்.
அது கொஞ்சம் தூரம் ஒரு மணி நேரம் போகணுமா?
அது கொஞ்சம் தூரம் போய் காட்டுக்குள்ளே போய் அது எங்கெங்கிறது தொலைவி பிடிச்சி அதை அறுத்து கொண்டாந்து அதையும் வீட்டில் வச்சுருந்தேன்.
ஆ ஆ. Okay okay.
அப்புறமேல் வந்து காப்பு கட்ட முதனைக்கு வேப்பந்தலை ஒடிச்சு மூணையும் வந்து ஒவ்வொரு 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 இனுக்க ஒவ்வொரு இனுக்கா வச்சு கட்டி கூட மார்க்கெட்டில் விற்கணுங்க.
ம் ம்.
ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போனால் தான் சனங்க வாங்குவாங்க.
அப்படியா?
ஆமாம்,
இப்போ அதை பொரிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் பொறிப்பீங்களா அதை உள்ளே போய்?
இன்னும் கொஞ்சம் உள்ளார போய் ஏறி பொறிச்சிட்டு வரேங்க.
சரி,
முள்ளாக கிடக்குது, கல்லாக கிடக்குது.
பொரிச்சு வந்து முடிச்சு கட்டும்போது சொல்லுங்கள்.
நான் காட்டப்போ சொல்கிறேன்.
இப்போ வந்து உள்ளே பொறிச்சிட்ருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வரலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறேன், நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து அதுக்கு தான் வந்திருக்கேன் இப்போது உள்ளே பார்க்குறதுக்கு. அவங்க பொறிச்சிட்ருக்காரு, இப்போ போய் கேட்கலாம்.
பாருங்கள், அப்படியே ஒரு முள்ளில் வந்து தான் பொறிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கூழைப்பூவு ஆவாரம் பூலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பொறிச்சிட்டு வந்து சந்தையில் கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, கஷ்டப்பட்டு வராங்க. ஆமாங்க,
முள்ளுக்காட்டில் போயிட்டு பொறிச்சிட்டு போயிட்டு ஆவாரம் பூ அங்கே ஒருத்தர் பொறிச்சிட்ருக்காரு, கூழைப்பூ அங்கே ஒருத்தர் பொறிச்சிட்ருக்காரு. உங்களுக்கு தெரியுதுன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து இருக்கிறத பொறிச்சிட்டு வந்து இதுக்கு பேர் வந்து கூழைப்பூன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நான் கையில் எடுத்து வேணால் காட்டுறேன். பாருங்கள், இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இது வந்து எதுக்கு உபயோகப்படுத்துறதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பொங்கல் அப்போது அதுக்கு மேலே காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்களாமா.
அதில் 3 பொருள், இதில் ஒரு பொருள்.
3 பொருளில் இது ஒரு பொருள், கூழைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சீரகம் மாதிரி கூழ கூழையாக இருக்கும். அதனால் இதுக்கு பேர் கூழைப்பூ அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதை பொறிச்சிக்கிறான் அப்படின்ட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. அதுக்கு தான் அந்த காட்டில் பொறிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இது ஆவாரந்தழை வந்து கொஞ்சம் தூரம் போகணுமாமா, ஒரு மணி நேரம். ஸோ இதை அப்படியே வண்டியில் கட்டி வச்சுக்கிட்டு ஆவாரம்பூ பொறிச்சிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இப்போல்லாம் பொறிச்சிட்ருக்காங்க உள்ளார. இது ஒரு சின்ன முள்ளுக்காடு தான். இன்னொரு காடு வந்து பெருசு உள்ளே இருக்காமா, அங்கே போகணுமாமா. அங்கே போனால் தான் வந்துட்டு இவங்களுக்கு ஆவாரந்தழை கிடைக்கும் அப்படின்னாங்க.
ஆவாரம் தழை.
சரி, ஃபஸ்ட்டு இதை பொறுக்கிட்டோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை காட்டிக்கலாம் அப்படின்னு தான் இது பண்ணிகிட்ருக்கோம்.
தேவனே,
கூழை பார்த்து வண்டியில் கட்டிட்டீங்களா? இப்போ அடுத்தது எங்கே?
இப்போ அடுத்து வந்து ஆவாரம் தழை.
ஆவாரந்தலையா?
ஆமாங்க,
ஆவாரந்தலைக்கு போய் பொறிச்சிட்டு வந்தோம்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு
ஆவாரம் தழை பறிச்சாந்து அதையும் கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு முதன்னைக்கு காப்பு கட்டு முதன்னைக்கு வேப்பந்தழை குடிக்கணும்.
வேப்பந்தலை ஒடிச்சு கையோட கட்டி விட்டுருவீங்க.
வேப்பந்தழை குடிச்சு மூணையும் ஒன்றாக்க வச்சு, நான் மூணுல இவ்வளோ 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 வச்சு கட்டி கொண்டே மார்க்கெட்டில் வைக்கணும்.
ஆ ஆ
பின்னாடி குளியில் வந்துடுறாங்க. போலாமாங்க?
ம்.
அடுத்து வாங்க போகலாம். இதுக்கு.